நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான டாபிக் ஜி. இது வந்து பல பேர் மனசில் இருக்கிற பிரச்சனை, பல பேர் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை.
சொல்லுங்க ஜி. ம். ம்.
அதை இன்றைக்கி ஒரு டாப்பிக்காக உங்கள்கிட்ட கேட்கணும்னு எனக்கு ஆசை.
ம். ம்.
அதாவது இன்றைக்கி வந்து ஐடியில் நிறைய லே ஆஃப்லாம் நடந்துகிட்ருக்கு, வேலை எல்லாம் போயிட்டுருக்கு.
ம். ம்.
பல துறைகள்லேயும் தொழில் நடத்துகிறவங்களுக்குமே நிறைய ஒரு சூழ்நிலைலாம் ஒரு 3 மாதமாக சரியில்லாமல் இருந்தது.
ம்.
இப்போ கொஞ்சம் மாறிட்டு வருதுன்னு வைங்களேன்.
ம்.
ஆனால் வந்து பொதுவாக கடன் இஎம்ஐ வலையில் சிக்கிறாங்க நிறைய பேர்.
அது ரொம்ப பேர், நிறைய பேர் ஒரு நாளைக்கு 10 பேர் வந்தால் 2 பேர், ஆமாம், 2 பேர் அதெல்லாம் வருவாங்க.
ஆமாம், நீங்களே நிறைய பார்த்துருப்பீங்க, நிறைய கஸ்டமர் பார்த்துருப்பீங்க, நிறைய அனுபவத்தில் பார்த்துருப்பீங்க. இதுக்கு ஜாதக ரீதியாக என்ன காரணம் ஜி?
ம்.
எப்படி கடன் வலை சிக்க, நம்ம ஜாதகம் கடன் வலை சிக்கக்கூடிய ஜாதகமா, இல்லை அதுலேருந்து தப்பிக்கக்கூடிய ஜாதகமா?
ம். ம்.
இதுக்கு பரிகாரங்கள் இதை பற்றி சொல்லுங்கள்.
ம். நல்லா சூப்பராக ஒரு கேள்வி கேட்டீங்க. அதாவது கடன் அப்படிங்கிறது வந்து கடன்பட்டார் நெஞ்சம் போல் இலங்கை வேந்தன்.
கலங்கினான் இலங்கை இலங்கை
நம்ம கடன் வந்துட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி நாளைக்கு கலங்கணும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம விஷயத்தில் எடுக்கணும். அதாவது நம்ம என்ன சம்பாத்தியம் பண்ணுறோம், அந்த சம்பாத்தியத்துக்குள்ளே நம்ம செலவு வச்சுக்கிடணும் அப்படிங்கிறது முதல் ஒரு தாற்பயம்.
ஒழுங்கு வேணும்.
ஆனால் இன்னைக்கு அந்த தாற்பயம் தெரியாதனால தான் கடன் வருது. நீங்கள் ஜாதகத்தினால கடன் வருது அப்படிங்கிறது ரெண்டாவது பட்சம். அதாவது ஜாதகத்தில் 6ஆம் இடம் அப்படிங்கிற ஒரு இடம் வலுத்துட்டு அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்,
இப்போ நீங்கள் ஒரு மேஷ லக்கணத்துக்கு 6ஆம் இடம் புதன், அங்கே போய் உச்சமாகி உட்கார்ந்துட்டார் அப்படின்னா அவன் கடனாளி.
அது நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு என்ன யோசனை தோணும் நீங்கள் சொல்ல சொல்ல, இப்போ ஆறாம் இடம் வலுத்திருந்தால் கடன் வருங்கிறது விதி.
ம். இது
ஆனால் அந்த காலத்தில் எப்படி இருந்ததுன்னா, ஒரு நோய் வந்தால் கடன் வாங்குவாங்க. ஐயா எனக்கு உடம்பு முடியல அப்படின்னு போய் கடன் வாங்குவாங்க, ஒரு மெடிசன் செலவு பண்ணுவாங்க.
ஆமாம்,
இன்றைக்கி வந்து ஷாப்பிங் பண்ணுறதுக்கே கடன் வாங்குற காலமாகி போச்சு.
கிரெடிட் கார்டு பிரச்சனை இல்லை.
அதுதான் பிரச்சனை.
அதில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல அப்படி ஒரு கடன் வாங்கினாங்க, கொஞ்சம் அவங்களுக்கு பண கஷ்டம் இருந்தது, கடன் வாங்கினாங்கிறது இயற்கை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ உள்ள மக்கள்கிட்ட நீங்கள் நிறைய பேர்கிட்ட பண கஷ்டம் இல்லை, கடன் வாங்கி பண கஷ்டத்தை உருவாக்குகிறார்கள்.
சரிங்க.
என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஐடி ஃபீல்டில் வந்து ஒரு 50,000 ரூபா ஒருத்தன் சம்பளம் வாங்கின உடனேயே அவன் வந்து ஒரு கிராமத்தில் இருந்திருப்பான்.
சார் வீடு வீடு வீடு
அவனுக்கு ஒரு அவங்க அப்பா பாக்கெட் மணி 100 ரூபா கொடுத்துருக்க மாட்டாரு. அவன் அந்த மாதம் சம்பளம் 50,000 ரூபா வந்த உடனே அவன் முதல்ல நினைக்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவன் நினைக்கிறதுக்கு முன்னாலே பேங்க்ல இருந்து ஃபோன் அடிப்பான், சார் நீங்கள் ஒரு லோன் வாங்கிக்கோங்க, உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இவ்வளோ இருக்கு.
வீடு
அவன் என்ன செய்யறான், உடனே வீடை போய் பார்க்குறான், ஒரு 30 லட்ச ரூபாய் பார்க்குறான், அவனுக்கு 60 லட்ச ரூபாய் அமருது. உடனே பரவாயில்ல சார் நான் வந்து இஎம்ஐ கட்டிக்கிறேன். கடைசியில் பார்த்தா சம்பளத்தை பூரா இஎம்ஐக்குள்ளே கட்டி 20 வருஷம் அவனுக்கு வேலை 5 வருஷத்துல போயிருது.
இல்லை, அது ஒன்று உண்மை.
இது முதல் சார், இது வந்து முதல் விஷயம். அவன் ஜாதகத்துல கடனே இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஆனால்
ஆனால் ஜாதகத்தை மீறி பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஜோசியர் வந்து கேட்பான், ஜோசியரே எனக்கு கடன் வந்துருமா சார்? சார் வந்துட்டு சார், இது எங்க இது எந்த கிரகம், அது எந்த கிரகம் அடைச்சு கொடுக்கும், இல்லாட்டா எந்த கோயிலுக்கு போனால் அடைச்சு கொடுக்கும்.
வந்துட்டு
நான் சொல்லுவேன், அழகா சொல்லுவேன், கோயிலுக்கு போய் உண்டியில உடச்சிரு அடைச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிடலாம், நம்ம சொல்லலாம்.
அது நீங்கள் சொல். ஆமாம்,
இது வந்து இது அஸ்ட்ராலஜி இல்லை.
சரி.
இல்லை. ஆனால் என்ன அப்படின்னு கேட்டால் சிலர் இருக்கிறாங்க, சில தொழில்களில் நல்லா போய்கிட்டு இருக்கும். அவங்களுடைய சில விஷயங்கள் அல்லது போட்டி பொறாமைகளில் அவங்க சில நேரங்களில் தொழிலை நிறுத்துவதற்காக கடன் வாங்க வேண்டியிருக்கும். அப்போ அவங்க ஜாதகத்தில் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கடன் ஸ்தானாதிபதியுடைய தசா புத்திகள் வந்திருக்கும்.
தசாபுத்திகள்.
இதுதான் கடன்.
ஆ.
இன்னும் சொல்ல போனால் வச்சுக்கோங்களேன், நீங்கள் சொல்லக்கூடிய கிரெடிட் கார்டு அற்புதமான விஷயம்.
Credit card. Personal loan.
அவன் என்ன சொல்கிறான், 45 நாளில் நான் உனக்கு வந்து என்ன செய்யறேன், அந்த கிரெடிட் கார்டை நீ எவ்வளோ வேணாலும் தேய்ச்சிக்கோ, 45 நாள் 45 நாள் கழிச்சு கொடுக்கும்போது அவனுடைய 1.5 மாதம் சம்பளத்தை பார்த்தேன்னா அதில் வந்து அவன் 5 மாதம் சம்பளத்துக்கு கடன் வாங்கிட்டான்.
ஆமா. ஆ.
இப்போ என்ன சார் செய்யறது?
கடன வந்து இவங்க
டெய்லி இந்த என்னுடைய இந்த செல்போனில் டெய்லி சார் கடன் வாங்கிக்கிறீங்களா, கடன் வாங்கிக்கிறீங்களா, கடன் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி பேங்க் மேனேஜர், பேங்க்ல இருக்கக்கூடிய அதுக்குன்னு ஒரு அந்த டார்கெட் கொடுத்து இவங்களை வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா கடன்காரங்களை ஆக்கிட்டு அந்த கடன்காரங்களை ஆக்கினவங்க சார் நீங்க தான் சார் காப்பாத்துறாங்க.
ஆனா ஃபோன் வந்துகிட்டே இருக்கு. அவங்களுக்கு டார்கெட் குடுத்துர்றாங்க. கடனுக்கு வந்து டார்கெட்.
என்ன சார் நான் எப்படி சார் காப்பாத்துறது, நான் சாதாரண மனுஷன் தானே, புரியுதுங்களா?
ஆமா. கண்டிப்பா.
அவன் ஜாதகத்துல
ஆனா நல்ல தசைகள், யோகமான தசைகள் நடந்தா தப்பிச்சிரலாம்.
இல்லை சார் நீங்க தப்பிச்சிடலாம்னு சொல்ற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா. நான் நிறைய யோகமான திசைகள் வந்தவனே கடனை தப்பிக்க முடியாம இருக்கான் சார்.
தப்பிக்க முடியாம இருக்கான்.
ஏன்னா அவன் என்ன செய்யறான், நீங்க தான், நான் அதுக்கு முன்னால கூட அவன்கிட்ட சொல்லியிருப்பேன், உனக்கு யோகமான தசை, சின்ன கடன் வாங்கினா, அதுக்கு நான் வார்த்தையை அழகா சொல்றேன், சின்ன கடன் வாங்கினா அடைச்சிடலாம் அப்படிம்பேன்.
ஆமா.
நீர் தானையா சொன்னேரு, நான் கடன் வாங்கிட்டேன், அவன் பெரிய கடன் வாங்கிட்டேன், என்ன செய்வான், இப்போ நல்ல திசை வந்துட்டு இல்லையா அப்படிங்கிறான்.
தெரியாது. ஆமா.
ஏன்னா நம்மளாம் இப்போ வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்கள விட நம்ம தெளிவா இருக்கணும். இல்லைன்னா நம்ம நம்ம என்ன செய்வாங்க, நம்ம மக்கள்லாம் என்ன செய்வாங்க,
அதான் ஒரு பக்கம் கன்சியூமரிசம், ஒரு பக்கம் ஃபைனான்ஸ் ஈஸியா கிடைக்கிறது.
இல்லை அவ கடன் கொடுத்த மேல இது பேங்க்காரன்னு ஒன்றும் சொல்ல மாட்டான், கடன் வாங்கின அவனும் குற்றச்சாட்டு இல்லை, கோயிலில் போய் உட்காந்து பேசியிருப்பான். அந்த ஜோசியர் தான் சொன்னேன் கடன்காரன் ஆக்கணும்.
ஆமா.
அதுக்கப்புறம் இது ஐயா உண்மையான ஒரு
கண்டிப்பா. அதனால ஜோசியத்துல இருந்தாலும் நம்ம அத ஒழுங்கா கடைபிடிக்கணும்.
ஒழுங்கா கடைப்பிடிக்கிறேன். நான் அடைய இருந்தாலும் கூட என்னுடைய வருமானத்துக்கு உட்பட்டு செலவழிச்சேன்னா தான் என்ன செய்ய முடியும்.
ஒழுங்கா அதாவது 40 வயதுக்கு மேல வீடு வாங்குனா தான் அந்த காலம். இன்னைக்கு வந்து 25 வயசுலயே வீடு வாங்கி
ஆமாம், 25 வயசுல வீடு வாங்கி நம்ம கடனாளியாகி அதுக்குள்ள முங்கிட்டு என்ன செய்ய முடியல. இது வீடு வாங்குறது மட்டும் இல்லை, இன்னைக்கு எல்லா விஷயத்துலையுமே இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வருது. நீங்கள் வந்து எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் ஆராய்ந்து இது பண்ணிட்டு அஸ்ட்ராலஜிட்ட கேட்டுக்கலாம். அஸ்ட்ராலஜி எந்த அளவுக்கு நீ, இப்போ நான் கூட நேற்று கூட ஒரு கஸ்டமர் வந்திருந்தாரு, ஐயா நீ கடன் வாங்கலாம், இல்லை உங்களுக்கு டக்குன்னு நீ கடன் வாங்கி ஒரு பேங்க்ல போனாச்சும் சொல்லுவான், அவன் சொல்லுவான் 5% காசு வச்சிருக்கேன், 95% கடன் தரம்பா.
சரிங்க. ஆமா.
நான் சொல்கிறேன் ஒரு 50% காசை வச்சுட்டு 50% வாங்கு, இல்லை 60% காசை வச்சுட்டு 40% வாங்குன்னு அவர்கிட்ட சொல்லி விட்றேன். சார் அவன் தான் சார் கொடுக்கான, நான் என்ன சார் செய்ய, நீ கொடுக்கறத ஏன் சார் பயன்படுத்த மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு அறிவு இல்லையான்னு கேட்குற அளவுக்கு.
ஆஃபர் மேல ஆஃபர்.
ஏன்னா அவனுக்கு அறிவு இல்லையான்னு நான் எப்போ கேட்பேன்னா, இன்னும் 2 வருஷம் கழிச்சு சார் அடைக்க முடியலன்னு வரும்போது நம்ம என்ன செய்வோம், ஏன்னா நம்ம அஸ்ட்ராலஜிங்கிறது ஒரு கிங்கு, சாதாரண விஷயம் இல்லை.
அதான். ஆமாங்க.
மக்கள் வந்து ஜோசியத்தை குறை சொல்றாங்கன்னா அவனுக்கு வந்து அந்த அந்த கலையுடைய இது விஷயம் தெரியலை. அவங்கள நம்ம என்ன செய்ய, அறிவு இல்லாதவர்களும் கூட நம்ம என்ன செஞ்சுட்டு போகலாம், அழகா சொல்லலாம்.
அது விஷயம் ஆமா. அருமையான விளக்கம் ஜி.
கண்டிப்பாக ஜெய், ரொம்ப சந்தோஷம்.
நன்றி, நன்றி.
நன்றி நன்றி நன்றி.